கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, நாம் இப்பொழுது எப்படி இருக்கிறோமோ அதே போல் இன்னும் 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். இங்கே ஒரு ஆபிரகாமின் சந்ததிக்கு மோசே சொல்லுகிற ஒரு விஷயமாக இருந்தாலும், நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியினால், நாம் கிறிஸ்துவின் வழியிலே நடக்கிறபடியினால் நம்மையும் கர்த்தர் அப்படியான ஒரு வார்த்தையை கொண்டு இந்த புதிய மாதத்தில் நமக்கு அவர் கட்டளை இடுகிறார். என்னன்னா, நான் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பேன். அதாவது நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு, உன்னுடைய மகனை நான் இப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய மகளை நான் இப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய சந்ததிகளை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெற்றோர்களிடத்தில் நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருப்பாரேயானால், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படிக்கு இப்போ நாம் எப்படி இருக்கிறோமோ இதே மாதிரி இன்னும் 1000 மடங்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்கும்படி கர்த்தர் நமக்கு இன்றைக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை நமக்கு வருகிற வருமானம் போதியதாக இருக்காது. நம்முடைய சம்பாத்தியம் நம்முடைய தேவைகள் முழுவதையும் பூர்த்தி செய்கிறதா இருக்காது. ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலேயே இருப்போம். ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம், ஆனால் முடியாது. ரொம்ப நாளாக நம்ம பிரயாணத்திற்கென்று ஒரு சொந்தமாக ஒரு வாகனத்தை வாங்க முடியாத ஒரு நிலை இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நமக்கு ஒரு சொந்தமாக ஒரு வாகனம், அதாவது ஒரு மோட்டார் பைக்கோ அல்லது ஒரு காரோ இருந்துச்சுன்னா நம்ம ஏற்ற காலத்தில் எல்லாவற்றையும் சந்திக்க முடியுமே அப்படிங்கிற ஏக்கம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கும்.
இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை வாங்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ, எது நமக்கு இருந்தால் நமக்கு சௌகரியமாக இருக்கும் என்று நாம் நினைக்கிறோமோ, அதை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு இன்றைக்கு தருகிறார். என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கு இருக்கிற மாதிரி 1000 மடங்கு, இப்போ இருக்கிற மாதிரி 1000 மடங்கு. ஒருவேளை இன்றைக்கி உங்களுடைய சம்பாத்தியம் ஒரு மாதம் ஒன்றுக்கு அல்லது ஒரு வருஷம் ஒன்றுக்கு ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ இருக்குதுன்னு வைங்களேன். அது மாதிரி இன்னும் அதிகம் அதிகமான மடங்குகள் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சாப்பாட்டுக்கு சரி, உடுப்புகளுக்கும் சரி, உறைவிடத்திற்கும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதில் இன்றைக்கு இருப்பதைப் போல இன்னும் பல மடங்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை நம்முடைய வியாபாரத்தில் நமக்கு தோய்வு ஏற்படலாம், நம்முடைய வியாபாரத்தில் நமக்கு நஷ்டம் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாம், அல்லது நம்முடைய வியாபாரத்தில் நமக்கு வரக்கூடிய வருமானம் நமக்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, பல மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நம்முடைய ஊழியத்தில் நம்ம ஊரெல்லாம் தேடி தேடி ஓடி போய் பிரசங்கம் பண்ணி நம்முடைய ஊழியத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு வருவோம். ஆனால் ஒரு மனிதனும் அதை குறித்து நம்மிடத்தில் ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்கிறதுக்கு ஒருத்தன் கூட இருக்க மாட்டோம். ஆனாலும் நம்ம ஊழியத்தை விடாமல் செஞ்சுக்கிட்டு இருப்போம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் செய்கிற தொழில் பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படும், உங்களுக்கு வருகிற வருமானம் பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படும். அன்பானவர்களே, ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவே பலியானவர், நமக்காகவே தன் சொந்த இரத்தத்தை சிந்தினவர், நம்முடைய மீட்புக்காகவே தன் வாழ்வை கொடுத்தவர். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு சொல்லுகிறார், இன்னும் பல மடங்கு 1000 மடங்கு நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். அன்பானவர்களே, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் காத்திருங்கள். ஆண்டவரோட சமூகத்தில் காத்திருங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இப்படி எனக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, நான் உங்களோட பிள்ளைகளா, உம்முடைய மகனா, உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவனா நான் மாறிட்டேன், என்னை ஆசீர்வதிங்கன்னு ஆண்டவரோட சமூகத்தில் கேளுங்க. நிச்சயமாகவே இன்றைக்கு அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி.
இப்பொழுது இருப்பதைப் போல இன்னும் 1000 மடங்கு நீர் எங்களை ஆசீர்வதிப்பதாக சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிற பிள்ளைகளாக, உம்முடைய கற்பனைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் இந்த உலகத்தில் மாறி இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கும். நீர் எங்களுக்கு பண்ணி கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக 1000 மடங்கு பல மடங்கு நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இந்த புதிய மாதத்தில் உம்முடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் கடந்து போக நீங்கள் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.